தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Dharmapuri மாவட்டம் பாலக்கோட்டில் கடந்த மாதம் மணமகள் மன்றம் என்ற பெயரில் புதிய பார் தொடங்கப்பட்டது. இதற்கு மக்களும் சமூக ஆர்வலர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். புதிய பார் திறப்புக்கு கண்டனம் தெரிவித்து தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போது திமுக அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் மதுக்கடையை தவெகவினர் முற்றுகையிட முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு நடந்தது. டாஸ்மாக் மதுக்கடை மூடுவோம் என கூறிய திமுக அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் மதுக்கடை அருகே புதிய பார்களை தமிழகம் முழுவதும் திறந்து வருகின்றனர். இதனை தடுக்க தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தவெகவினர் கூறினர்.
இந்த மணமகிழ் மன்றம் என்பது மக்களுக்கு விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது. இந்த மணமகிழ் மன்றத்தில் ஒவ்வொரு நபர்களுக்கு தனியாக ஒரு நூறு நபர்கள் என்று மன்றம் என்று ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த மணமகிழ் மன்றம். ஆனால் அருகில் டாஸ்மாக் கடை வைத்துக்கொண்டு இது போன்ற மணமகிழ் மன்றம் என்ற பெரிய மிகப்பெரிய பாரை திறந்து இதன் மிகப்பெரிய கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும். இது யார் கட்டுப்பாட்டில் உள்ளது? காவல்துறைக்கும் எங்களுக்கும் தெரியாது, சம்பந்தமில்லை என்று கூறுகிறார்கள். அப்போ இது எந்த அடிப்படையில் திறக்கப்பட்டது? இதற்கு யார் உரிமையாளர்கள்? எந்த அடிப்படையில் இந்த மணமகிழ் மன்றத்தை திறந்துள்ளார்கள் என்பதை எங்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவிக்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகரமாட்டோம் என்பதனை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய குறிக்கோள் தேவைக்காக ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பது அல்ல. மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய செயல்பாடாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கூறியதைப் போல நாங்கள் இதற்கு முற்றுப்புள்ளி விளக்கம் தெரியும் வரை இந்த இடத்தை விட்டு நாங்கள் யாரும் கலைந்து செல்வதாக இல்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.